அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி பெய்த கனமழையால் 17, 18, 19 விடாம 3 நாள் பெய்த கனமழையால் தூத்துக்குடி வரலாறு காணாத ஒரு சம்பவத்தை மேற்கொள்ளுச்சு. அதாவது ஊர் முழுக்க வெள்ள தண்ணி வந்து எதிர்பார்க்காத ஒரு நேரத்துல நைட் எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும்போது வீடுக்குள்ளனா தண்ணி புகுந்து தூத்துக்குடி மக்கள் வந்து கடும் அவஸ்தைக்கு உள்ளானாங்க. சோ இந்த வெள்ளம் எல்லாம் போயிடுச்சு, தண்ணி எல்லாம் வடிஞ்சிடுச்சு. நிவாரண பொருள் bjp மற்றும் அனைத்து பரிவார அமைப்புகள், அதாவது சேவா பாரதி, RSS இயக்கங்கள் எல்லாமும் களத்துல இறங்கி உண்மையா மக்களுக்கு சேவை பண்ணாங்க. வெள்ள நிவாரண சேவைகள் எல்லாம் முடிந்து விட்டது. இப்போ அதுக்கப்புறம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த வெள்ளத்தினால நம்ம தூத்துக்குடி நகரமே பாக்குறதுக்கு குப்பை மேடாக காணப்படுகிறது. எல்லா பக்கம் பார்த்தாலும் குப்பையா தான் இருக்குது. ஏன்னா அந்த தண்ணி வந்து அது கூட அவ்வளவு குப்பை அள்ளி கொண்டு வந்து போட்டு எவ்ரிடே எல்லா நாளும் வந்து தூய்மை பணியாளர்கள் வந்து கடுமையா உழைத்து கொண்டு இருக்கிறாங்க. இருந்தும் அந்த வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட நம்ம தூத்துக்குடியை இன்னும் தூய்மைப்படுத்த முடியல. அதனால நாளைக்கு ஜனவரி 12ஆம் தேதி நம்ம விவேகானந்தர் அவர்களின் ஜெயந்தி அன்னைக்கு வந்து பாஜக சார்பில் அனைத்து வார்டுகளையும், தூத்துக்குடி நகர்ல உள்ள அனைத்து வார்டுலயும் வந்து நாங்க தூய்மை இந்தியா மிஷன் பண்ண போறோம். அதாவது எல்லா வார்டுலயும் நாங்க பாஜக சார்பில் போயிட்டு அந்த ஏரியா வந்து சுத்தப்படுத்த போறோம். ஸோ பாஜக சார்பில் நம்ம தூத்துக்குடி மக்களுக்கு நான் என்ன வேண்டுகோள் வைக்கிறேன் அப்படின்னா, அந்தந்த வார்டுல நாங்க தூய்மை பண்ணிட்டு இருக்கும் போது நாளைக்கு 12ஆம் தேதி காலையில் 6 மணிலிருந்து 10 மணி வரைக்கும் இந்த நிகழ்ச்சி நடைபெறும். நீங்கள் அனைவரும் உங்க வார்டுல நாங்க எல்லாரும் கிளீன் பண்ண வந்தா எங்க கூட சேர்ந்து இருந்து உங்க வீடுகள் உங்க தெருகளை சுத்தப்படுத்துங்க. தூய்மையான பாரதம் தான் எப்பவுமே வலிமையான பாரதம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஸ்வச்ச பாரத் மிஷன், அதாவது தூய்மை இந்தியா திட்டத்தை கொண்டு வந்ததுனால உங்களுக்கு தெரியும், 9 ஆண்டு காலத்துல வரலாறு காணாத ஒரு நிகழ்ச்சி என்ன நடந்திருக்குன்னா 12 கோடி கழிப்பறைகளை கட்டி கொடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு எத்தனையோ கிராமங்கள் வந்து டெஃபிகேஷன் ஃப்ரீ அப்படிங்கிற ஒரு ஜோன்குள்ள வந்துட்டாங்க. அவ்வளவு தூய்மையா ஒவ்வொரு கிராமமும் மெயின்டைன் ஆயிட்டு இருக்குது. சோ எப்பவுமே தூய்மை இருந்தாதான் நமக்கும் வந்து நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா இருப்போம். அடுத்த வர தலைமுறைகளை நம்ம ஆரோக்கியமாக வளர்ப்போம், நல்ல விஷயங்களை சொல்லி கொடுப்போம், எப்பவுமே இந்தியாவை கிளீனா வச்சுப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.